ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் மூன்றாம் பாசுரம். திருப்பாவையின் ஒரு ஒரு பாசுரத்திலேயும் திருமாலின் திருநாமங்களை ஆண்டாள் வைப்பதன் காரணம் என்ன என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். தான் செய்யும் பாவை நோன்புக்கு இலக்கு மற்றும் வழி இரண்டுமே நாராயணன் என்பதனால் முதல் பாசுரத்தில் நாராயண நாமத்தை பாடினாள். இரண்டாம் பாசுரத்தில் விரதத்தினுடைய சாசனத்தை செய்யும் பொழுது சாசிதாவான பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனை பாடினாள் ஆண்டாள். மூன்றாம் பாசுரத்திலே இவள் பாடும் திருநாமம் உத்தமன் என்பது. ஏன் இந்த பாசுரத்திலே இந்த திருநாமத்தை சாதித்தாள் ஆண்டாள்? தோழிமார்கள் எல்லாரும் ஆண்டாள் சொல்லக்கூடிய விஷயங்களை மிகவும் கவனத்துடன் கேட்டு வந்தார்கள். இந்த விரதத்தை செய்யும் பொழுது ஆறு விஷயங்களை செய்ய வேண்டும், ஆறு விஷயங்களை விட வேண்டும் என்றெல்லாம் இரண்டாம் பாசுரத்திலே கூறினாள். அதை கேட்டுக்கொண்டிருந்த தோழிகளுக்குள் ஒருத்தி மிகவும் வருத்தத்துடன் இருந்தாளாம். இவளுக்கு என்ன வருத்தம் என்று ஆண்டாள் கேட்க, எனக்கு மனதிலே பெரிய குழப்பம் ஆண்டாளே என்று சொல்லுகிறாள் தோழி. நாம் எல்லோரும் இந்த விரதத்தை நாட்டுக்கு செழிப்பு வருவதற்காக செய்து கொண்டிருக்கிறோம் என்று பெரியோர்களிடத்தில் சொல்லி உள்ளோம். அதனால்தான் பெரியோர்கள் இந்த விரதத்துக்கு அனுமதித்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாராயணனை குறிச்சி விரதத்தை செய்கிறோம், பரமனான எம்பெருமானை குறித்து செய்கிறோம் என்றெல்லாம் நீ சொல்லுகிறாயே, நமக்கு அந்த நாராயணன் கடச்சுடுவான், ஆனால் நாட்டுக்கு நல்லது நடக்குமோ, நல்ல செழிப்பு வருமோ, இப்பேற்பட்ட குழப்பத்திலே நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறாள் அந்த தோழி. அதற்கு ஆண்டாள் பதிலளிக்கும் ரீதியிலே மூன்றாம் பாசுரம் அமைந்துள்ளது. கவலையே வேண்டாம் தோழி, இந்த நாராயணனை பரமனை நாம் பாடினோமானால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பொழியும், அதனால் சென்னல்களெல்லாம் ஓங்கி வளரும், அதற்குள் கயல்களெல்லாம் துள்ளி குதிக்கும், இது போராதுன்னு பசுக்கள் எல்லாம் வள்ளலாக பாலை வாரி வழங்கும். இப்படி நீங்காத செல்வம் நம் நாடு பெறும். இதை பற்றி உனக்கு சந்தேகமே வேண்டாம். காரணம் என்னவென்றால் நாம் பாடக்கூடிய இந்த நாராயணன், இந்த பரமன் ஒரு உத்தமன் என்று சொன்னாள் ஆண்டாள். உத்தமனா? அப்படி என்றால் என்ன? உத்தமன் என்றால் எல்லாரை விடவும் உயர்ந்தவன் என்று அர்த்தம். எந்த விஷயத்தில் எம்பெருமான் உயர்ந்திருக்கிறான்? எல்லா விஷயத்திலேயும் தான். ஆனால் முக்கியமாக வள்ளலாக வழங்கும் தன்மையிலே இவன் உத்தமன். அது எங்கே தெரிகிறது? இவன் ஓங்கி உலகத்தை அளந்தானே, அங்கே தெரிகிறது. பொதுவாக ஒருவரிடத்தில் யாராவது யாச்சகம் கேட்டு சென்றால் தன்னிடத்தில் இருந்தால் கூட கொடுக்காமல் இருப்பார்கள் சிலர். அவர்கள் அதமர்கள்.
தன்னிடத்தில் இருக்கக்கூடியதை அலசி ஆராய்ந்து பார்த்து கொடுக்கலாமா வேண்டாமா, அப்படி கொடுத்தால் அவன் திருப்பி செய்வானா என்றெல்லாம் எண்ணி கொஞ்சம் கொடுக்கக்கூடியவர்கள் மத்தியமர்கள். தன்னிடத்தில் இருக்கோ இல்லையோ யாச்சகமாவது வாங்கி இன்னொருத்தருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் உத்தமர்கள். அப்பேற்பட்ட உத்தமன் தான் இந்த எம்பெருமான். என்ன ஆயிற்று? அதிதி தேவி என்று தேவர்களுடைய தாயாரானவள் பயோவிரதத்தை அனுஷ்டித்து எம்பெருமானை நாடினாள். தன்னுடைய குழந்தைகளாகிற தேவர்களுக்கு ஐஸ்வர்யம் போய்விட்டது, அதை திருப்பி பெற்று தர வேண்டும் என்று வேண்டி இந்த விரதத்தை செய்தாள். அவளுடைய விரதத்துக்கு இறங்கி எம்பெருமான் வாமன பிரம்மச்சாரியாக தோன்றினான். ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் அந்த சமயத்தில் பிக்ஷை வாங்கக்கூடிய ஒரு வடுவாக தோன்றி தான் போய் மகாபலியினிடத்தில் யாச்சகத்தை வாங்கி தன்னுடைய சொத்தையெல்லாம் மீதி மறுபடியும் அளந்து ஓங்கி உலகளந்த உத்தமனாக ஆகி அவளுக்கு காரியத்தை செய்து கொடுத்தான். அந்த மாதிரி யார் என்ன கேட்கிறார்களோ அதை எப்படியாவது அவர்களுக்கு பெற்று கொடுப்பான் எம்பெருமான். இது மட்டும் இல்ல, இந்த வாமனமூர்த்தி திருவிக்கிரமனாக ஆனானே, அப்படி ஆகும் பொழுது கேட்காதவர்களுக்கு கூட அனுகிரகத்தை பொழிந்தான் அவன். ஆச்சரியமாக சாதிக்கிறார் சுவாமி தேசிகன். அசேஷம விசேஷத ஸ்திரிஜகதஞ்சனாத்ரீஷிது சராச்சரமச்சீகர சரண பங்கஜேனாங்கிதம் என்று இவ்வுலகத்திலே பிரம்மாதி சண்டாள பர்யந்தம் யாரெல்லாம் இருந்தார்களோ எல்லார் மீதும் தன்னுடைய திருவடியை சின்னமாக வைத்தான் எம்பெருமான் அன்றைய தினம். யாராவது கேட்டார்களா எம்பெருமானுடைய அனுகிரகம் வேண்டும், திருவடி சம்பந்தம் வேண்டும்னு? அப்படி கேட்கவில்லையானாலும் வாரி வழங்குவான், அள்ளி அளிப்பான். அப்பேற்பட்ட உத்தமனிவன். இந்த உத்தமன் நாம் கேட்டால் நம் நாட்டுக்கு நல்லது செய்ய மாட்டானா? நீங்காத செல்வத்தை அளிக்கக்கூடியவன் தான் இந்த உத்தமன் என்று பொருத்தமான உத்தம திருநாமத்தை மூன்றாம் பாசுரத்திலே வைத்தாள் ஆண்டாள்.